ஆடி பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் எல்லா விவசாயிக்கும் லாட்ரி சீட்டில் 1 கோடி விழுந்த மாதிரி தான். என்ன அப்படின்னா, ஆற்றுல தண்ணி வந்துருச்சு, மழை வந்து பேஞ்சதுனால இந்த வருஷம் நிறைய நடவு விழுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் எல்லோரும் நிறைய பேர் வந்து உழவு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி உழவு ஓட்டுறோம். எங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு தான் காடு, இதில் நடவு ஒத்து வராது, செலவு பண்ணுற காசை விட கம்மியாக தான் நெல் விளையும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் போடலாம் அப்படின்னு காடு வந்து உழவு ஓட்டிகிட்ருக்கு. மம்முட்டி எடுத்துகிட்டு ஏன் அலையிறாங்க அப்படின்னா, டிராக்டர் போகிறதுக்கு வந்து வரப்பை உடச்சி விடணும். அப்போ தான் டிராக்டர் ஈஸியாக போகும். மேலே கொண்டு கீழே கொண்டு எல்லாம் வந்து 7 கலப்பை 9 கலப்பை ரொட்டேட்ரு இது மாதிரி நிறையா இருக்குது டிராக்டர் ஓட்டுறதுல. அது மாதிரி உழவு ஓட்டி நல்லா அரிச்சு விட்றணும். ஏற்கனவே இதை நாங்கள் தட்டை போட்டிருந்தோம், தட்டெல்லாம் அரிக்கணும். நமக்கு வேலை இல்லையே, ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்றதுக்காக நானும் எங்கள் பாப்பாவும். ஆமாம், இந்த எங்கள் பாப்பா பிள்ளை இங்கே இருக்கா பாருங்க. சாமி ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பீட்ட படிக்குது உச்சி பக்கத்துல.
ம் ம் நாங்களும் உட்காந்துருக்கோம், டிராக்டர் ஓடிட்டுருக்கு.
நீங்களும் ட்ரை பண்ணி, நாங்களும் உட்காந்துக்கோம்.
ம்
அந்த அந்த தாத்து வந்து வாழ்த்துக்கோம்.
ஆமாம். ஒரு வழியாக பில்லு பறிச்சுட்டு தூக்கி விட்றதுக்கு ஆள் பார்த்தேன், இல்லை. அதுக்கப்புறம் நானே முடிஞ்ச அளவுக்கு தூக்கிட்டேன். மூஞ்சியெல்லாம் பாருங்கள் வேர்த்து பூத்து. டிராக்டர் உழவு ஓட்டிட்டும் போயிடுச்சு. ஆட்டுக்கு ஒரு வேளை பில்லும் பறிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் மஞ்சள் போடுவோம். நீங்கள் மஞ்சள் போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். மஞ்சள் வந்து ஒரு 5 மாத பயிர். காடு உழவு ஓட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, பார் இழுக்கணும், பாத்தி போடணும், அப்புறம் வெட்டி கட்டணும், மஞ்சள் ஊண்டணும். இது மாதிரி களவாட்டில் தூக்கி விட்டு மஞ்சளை போட்டு அதுக்கப்புறம் ஊண்டணும். விதை மஞ்சள் வந்து பிடுங்காமல் அப்படியே வச்சுருந்து பங்குனி சித்திரை மாதம் பிடுங்கி அப்படியே 2-3 மாதம் கழித்து விற்க ஆரம்பிப்பாங்க. நாங்கள் 1 கிலோ விதை மஞ்சள் வந்து 80 ரூபா வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப ஹை ரேட் தான், மஞ்சள் கிடைக்கல. இருந்தாலும் நம்ம மஞ்சள் போட்டே ஆகணுங்கிறதுக்காக ஒரு பாதி மட்டும் மஞ்சள் கிடச்சிச்சு. ஒரு 50 கிலோ வாங்கி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பார் இழுத்து மஞ்சள் போட்டாச்சு. நீங்கள் மஞ்சள் போடுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டவங்களுக்காக சொல்கிறோம். நாங்கள் மஞ்சளும் மாட்டுக்கு தட்டையும் போடுவோம். மஞ்சளை வந்து பிடுங்கி சித்திரை வைகாசியில் வந்து கீற்று போட்டு தண்ணி தெளித்து மூடி வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து வைகாசி மாதம் விற்றாங்க அப்படின்னா ஆனி போய் ஆடி மாதம் நம்ம வந்து மஞ்சள் போடணும். ஆவணி மாதம் கூட போடலாம். ஆற்றுல தண்ணி வந்ததுனால நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே மஞ்சள் போட்டோம். அதாவது ஆடி மாதமே ஒரு 28க்கே மஞ்சள் போட்டோம் நாங்கள். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி கரெக்டாக 5 3 5 150 நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம பொங்கல் போகிலேருந்தே மஞ்சள் வந்து ஒரு வாரம் பிடுங்க ஆரம்பிச்சிடலாம். என்ன தான் உழவு ஓட்டி நம்ம மஞ்சள் போட்டாலும் ஒரு தண்ணி விட்டதுக்கப்புறம் காட்டை பார்த்தோம்னா காடே பில்லா இல்லை வந்து மஞ்சள் காடா அப்படின்னு தெரியாத அளவுக்கு பில்லு மூடிடும். களை எடுக்கணும். ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து காட்டை பார்க்கலான்னு பாப்பா தூக்கிட்டு காட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே காட்டை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பில்லு வந்துருச்சுன்னு. அந்த கொஞ்சம் ஈரத்துலேயே இந்த சைடு காடு எம்டியாக தானே கிடக்கு, அதனால தட்டை ஊண்டலான்ட்டு தட்டை குச்சி இருக்குல்ல அதையும் வெட்டிட்டு வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் மஞ்சள் ஊண்டின காடு. எங்கிட்ட பார் இழுத்ததில் எல்லாம் பில்லாக இருக்குது. ஒரு களை எடுத்து விட்டா தான் மஞ்சள் வந்து சீக்கிரம் ஓடியாரும். இந்த சைடு ஃபுல்லாக எம்டியாக தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக குச்சி தீவனம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து பார் இழுத்த பக்கெட்டு ஒரு ஒரு பக்கெட்டாக நானும் என் பசங்க எல்லாம் ஊண்டிகிட்ருக்கோம். மாட்டு தீவனமும் வைக்க எல்லாம் போட்டால் தான் எங்களால் புல்லு பறிக்காமல் மாட்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சு அப்படின்னாலே மாட்டு தீவனத்தை போட்டு நம்ம அறுத்துக்கலாம். தண்ணி விட விட ஈஸியாக வளர்ந்துக்கும். மாட்டு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பட்டிக்காட்டிலேருந்து ஃபாரின் வரைக்கும் எல்லாமும் பச்சையும் வெட்டி போடுறாங்க. காய வச்சு மூட்டை மாதிரி கட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்க இல்லாத மழை காலத்துலேயும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி தட்டையை போடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் ஈரம் இருக்கிறனால அப்படியே குச்சி குச்சியாக கரும்பு மாதிரி ஊண்டி வச்சிட்டோம். இது வந்து காக்காணி. இதில் வந்து நெல் நம்ம நடவு நட்டோம்னா ஒரு 5 மூட்டை தான் விளையுது. கிட்டத்தட்ட உழவு கூலி, நடவு கூலி, அப்புறம் வந்து உரம் அது இதெல்லாம் செலவு பண்ணால் கிட்டத்தட்ட 20,000 ஆயிடுது. 20,000 செலவு பண்ணாலும் ஒரு 7 மூட்டையாவது விளையணும். ஆனால் இப்போ வந்து விளைச்சல் காணிக்கே 30 மூட்டை விளையிறது ரொம்ப அபூர்வமாயிடுச்சு. அப்படிங்கிறனால இந்த நானும் தட்டை காட்டில் தான் இருக்கேன். பிள்ளைங்களோட தட்டை ஊண்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். மணி கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி ஆகுது. அங்கிட்டு பாருங்கள், மாட்டுக்கு தட்டை போட்டிருக்கேன்.
இங்க பாருங்க, நானு இது என்னையக்காம்மா நானு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பச பசன்னு. ஹாய் சொல்லு.
யார் யார் நாங்கள் ஊண்டினோம்னா நானே, எங்கள் அண்ணன், என் பாப்பா ஊண்ட தெரியாமல் ஊண்டிட்டு இருக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மா தானே ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் ஊண்டுச்சு. எங்கள் அப்பா அது நான் ஊண்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
போகலாயா?
ரோட்டுக்கு போங்க போங்க, ரோட்டுக்கு போங்க. தூக்க
வீட்டுக்கு போகலாமா? எம்மா சீதா வீட்டுக்கு போகலாமா? விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நேரங்காலமே கிடையாது. காலையில் வெள்ளனையும் போகணும், லேட்டாக வீட்டுக்கு வரணும். இல்லை சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வர மாதிரி இருக்கும், லேட்டாக போயிட்டு லேட்டாக வர மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் பாய்ஞ்சுன்னா அன்டைம் 12, 1 மணி கூட வர மாதிரி இருக்கும். நேரம், காலம், தூக்கம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறவங்க மட்டும்தான் விவசாயம் பார்க்க முடியும். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் விவசாயம் பண்ணி நம்ம காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு விவசாயி அப்படின்னு சொல்கிறப்பயே ரொம்ப பெருமையாக இருக்கும். நாங்கள் வீட்டுக்கு வரவே மணி 7:30. பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு 7:30 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே வந்தோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 21 நாள் கழித்து பார்த்தோன்னா விதை தீவனம் தட்டையும் முளைச்சிருச்சு, குச்சி உண்ணம்ல அதுவும் முளைச்சிருச்சு. நம்ம மஞ்சள் உண்ணம்ல அது மஞ்சளுக்கு மேலே வந்து களை நிறையா வந்துருச்சு. நம்ம களை எடுத்து உரம் போட்டு கொண்டு வந்தால் தான் ஒரு அடிக்கு மஞ்சளை வந்து ஈஸியாக நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா அவ்வளோ காசு விதை மஞ்சள் செலவு பண்ணி பார் இழுத்து உழவு ஓட்டி தண்ணி பாய்ச்சி எல்லாம் பண்ணியும் நம்ம களை எடுக்கலை சரியான நேரத்தில் அப்படிங்கிறப்ப வந்து மஞ்சளோ இல்லை எந்த வகையான தீவனமோ எந்த வகையான காய்கறியோ எந்த அறுவடையோ விவசாயமோ வந்து வீணாக போயிடும். இங்கே பாருங்கள் களை எவ்வளோ இருக்குன்னு. ரொம்ப போட்டு மிதிக்க விட்டோம்னா மஞ்சள் ஊண்டிருப்போம்ல, அது மேலே வாக்கில் இருக்க ஓரளவு இருக்கிற களை எடுத்தால் தான் மஞ்சள் ஓரளவுக்கு 2 இலை முட்டினதுக்கப்புறம் ஒட்டை வந்து களை எடுக்க முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற களை, அந்த வழுக்கக்கொடி, இந்த நாவலத்தான் பூண்டு அதெல்லாம் பிடுங்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் இலை விட்டதுக்கப்புறம் நல்லா களை எடுக்கிறத நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நாங்கள் வந்து மஞ்சள் விவசாயம் பண்ணுறோம். 4 மாதம் உழைப்பு வந்து எங்களுக்கு பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் கிடைக்கும்.
இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 2 நாள் கழித்து களை எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் கூலி கொடுத்து களை எடுக்கிறப்ப எவ்வளோ செலவாகும் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன விவசாயம் தான் பண்ணுறாங்க, ஈஸியாக சொல்லி போகிறாங்க. விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். களை எடுத்ததுக்கப்புறம் காடு எப்படி இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.